வணக்கம் மக்களே. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு DA ஹைக், அதாவது அகவிலைப்படி உயர்றது ஜனவரி 2025லேருந்து அனௌன்ஸ் பண்ணணும். அது வந்து 4% உயரும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த DA உயர்வை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, இதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, AICPI அப்படின்னு, All India Consumer Price Index அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து எதற்கீழே செயல்படுகிறது அப்படின்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் டிபார்ட்மெண்ட்டு கீழே, அதாவது மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகத்துக்கு கீழே இந்த AICPI செயல்படுகிறது. இது நாட்டில் இந்த AICPI வந்து எப்படி நாட்டோட இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம், பொருட்களின் பணவீக்கம் எப்படி உயருது அப்படிங்கிறத பல்வேறு பொருட்கள், அது அரிசி, காய்கறி, பருப்பு, எண்ணெய் போன்ற 80க்கும் மேற்பட்ட பொருட்களை கணக்கில் கொண்டு அந்த பொருள் வந்து போன மாதம் எவ்வளோ ரேட் இருந்துச்சு, இந்த மாதம் எவ்வளோ ரேட் இருந்துச்சுன்னு அதுக்குன்னு ஒரு இண்டெக்ஸ் போட்டு இதுக்கு ஒரு பேஸ் இயர் இருக்கும். 2001, 2016, 100ன்னு வச்சுட்டு அதை கால்குலேட் பண்ணி தான் வந்து இன்ஃப்ளேஷன், அதாவது இண்டெக்ஸ், இண்டீசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இண்டெக்ஸை வந்து இந்த AICPI வெளியிடும். அந்த AICPI வந்து இந்த நவம்பர் வரைக்கும், அதாவது June, July, August, September, October, November வரைக்கும் 2024 இதுக்கு வந்து எவ்வளவு வந்து பொருட்களின் விலை உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. எப்பயுமே வந்து அரசு ஊழியர்களுக்கு இந்த DA வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டு உயர்த்தப்படும். அதாவது ஜனவரி மாதமும் சரி, ஜூலை மாதமும் சரி. இப்போ வந்து நம்ம 2025 ஜனவரி பிறந்திருக்கு. இதற்கான DA எவ்வளோ ரைஸ் ஆகும் அப்படின்னு நம்ம கணக்கிட்டோம்னா, நம்ம வந்து AICPIயோட அந்த இண்டெக்ஸை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ நவம்பர் 2024 வரைக்கும், ஜூன் 2024லேருந்து நவம்பர் 2024 வரைக்கும் பொருட்களுடைய விலை வந்து 3% உயர்ந்திருக்கிறதா அந்த டேட்டா வெளியிட்டிருக்காங்க. மீதி உள்ள ஒன்றே ஒன்று தான் டிசம்பர் 2024. அதில் வந்து ஒரு 0.5% அல்லது 1% உயர்த்தினாலும் மேக்சிமம் 4% உயர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாக உள்ளது. அதாவது எப்பயுமே இந்த 6 மாதத்துக்கு ஒரு முறை கணக்கிடப்படும், அதாவது ஜனவரி, ஜூலை, அது எப்படி கணக்கிட பண்ணுவாங்கன்னா, ப்ரீவியஸாக அது முந்தைய 6 மாதத்து, கடந்த 6 மாதத்தின் பொருட்களின் சராசரியோட தான் வந்து இந்த அடுத்த 6 மாதத்துக்கான DA வந்து கணக்கிடப்படும். இப்போ வந்து உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இப்போ ஜனவரி 2025க்கு DA எவ்வளோ ரைஸ் பண்ணணும், பொருட்களின் விலை எவ்வளோ உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோன்னா, ஜூன் 2024லேருந்து டிசம்பர் 2024 வரைக்கும் உள்ள பொருட்களின் சராசரி விலை ஏற்றம் தான் வந்து அடுத்த 6 மாதத்துக்கு கணக்கிடப்படும். இது இப்போ வந்து நம்முடைய JCNCM போன்ற அமைப்புகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 3 மாதத்துக்கு ஒரு முறை DA உயர்வை வந்து கணக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரியும், இரண்டாவது ஆக்சுவலாக வந்து எவ்வளவு விலை ஏறுதோ அதை வந்து கணக்கிட்டு DA கொடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. பெரும்பாலும் அரசு வந்து அந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது.
இந்த aicpi வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பேலன்ஸ் பண்ணுவாங்க. பொருட்களோட விலை வந்து இப்போ ஒரு அத்தியாவசிய பொருட்கள் விலை உயருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அரிசியோட பொருட்கள் விலை உயருது அப்படின்னா அதை வந்து என்ன செய்வாங்க, ஈக்குவலைஸ் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, மக்கள் அதிகம் பயன்படுத்தாத பொருட்களோட விலை இறங்காமல் இருக்கும், அதை உயர்த்தி ரெண்டையும் சமப்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா நாட்டில் வந்து அதிகமான இன்ஃப்ளேஷன் போகக்கூடாது அப்படிங்கிறனாலையும், இன்னொன்று அதிகமான இந்த மாதிரி பொருட்கள் விலை உயருது அப்படின்னா அது வந்து பணவீக்கம் அதிகமாகி பணத்தின் மதிப்பு கீழிறங்கும். இதெல்லாம் வந்து எக்கனாமியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு டேர்மு. பட் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த தகவல்லாம் நமக்கு அது தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. விருப்பம் இருந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நவம்பர் 2024 வரைக்கும் இந்த aicpi வந்து பொருட்களின் விலை 3% உயர்ந்திருக்கிறதாகவும் மீதி ஒரே ஒரு சதவீதம் வந்து பாக்கி இருக்குது. அதுதான் வந்து டிசம்பர் மாதம். அப்போ அதில் வந்து ஒரு 0.5% உயர்ந்தாலும் சரி, அரசாங்கம் வந்து DA hike வந்து ஃப்ராக்ஷனில் பின்னத்தில் கொடுக்க மாட்டாங்க. அது 4% உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஜனவரி 2025 இருந்து DA வந்து 4% உயர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி அந்த தகவல் இண்டெக்ஸு வெளியிடுது. இந்த இண்டெக்ஸ் வந்து aicpi வந்து வெளியிடுவாங்க. அதை தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி, இப்போ இது வரைக்கும் DA rice பண்ணுறதுக்கும் இப்போ நமக்கு DA rice பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ 8வது சம்பள குழு அமைக்கிறதுன்னு சொல்லி கடந்த ஜனவரி மாதம் நம்முடைய மத்திய அரசு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, அமைக்க போகிறோம் அப்படின்னு. அந்த கமிட்டி எத்தனை பேர் இருக்க போகிறாங்க, டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட்டில் வெளியேறும்னு சொல்லி வெளியிடப்படும் சொல்லி மக்களை ரொம்ப குறிப்பாக மத்திய அரசு ஊழியர்கள் எல்லாம் ஆவலோடு காத்துக்கிருக்காங்க. அப்போ முக்கியமான ஒரு ஃபேக்டர் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறதான். இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அதை வச்சு தான் வந்து சம்பள உயர்வு எவ்வளோங்கிறத முடிவு பண்ணோம். அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரோட அடிப்படை வந்து என்னென்னா DA வந்து பேசிக் பேயோட மெர்ஜி பண்ணுறதான். ஸோ அப்போ அந்த DA வந்து எந்த அளவுக்கு ரைஸ் ஆகுதோ அதை வச்சு தான் வந்து ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் முடிவு பண்ணப்படும். 7th pay commission வந்து ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து 125% DA இருந்ததுனால தான் நமக்கு வந்து 2.56 கிட்ட கிடச்சிச்சு. அப்போ இந்த முறை வந்து இது வரைக்கும் நம்ம வந்து DA வந்து 53% தான் வாங்கியிருக்கோம். இப்போ இன்னும் நமக்கு வந்து 3 DA hike இருக்குது. இப்போ ஏற்கனவே சொன்ன ஜனவரி 2025, அடுத்து ஜூலை 2025, அடுத்து வந்து அடுத்த ஜனவரி 2026, குறைஞ்சது 3 அல்லது 4. இதில் வந்து ஒரு 15 அல்லது 20 இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு 60% DA rice ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த 60% நம்ம 100ஓட சேர்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு 1.94 குறைஞ்சது. இப்போ நம்ம வந்து 3 கேட்டுக்கிருக்காங்க எல்லா யூனியன்களும். அவ்வளோ கொடுக்காட்டினாலும் ஒரு 2.5 அந்த மாதிரி கிடச்சாதான் இந்த 8வது சம்பளக்குள்ளே ஒரு கணிசமான பே உயரும், ஹைக் உயரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி யூனியன் சங்கங்கள் அவங்கெல்லாம் அமைப்புகள்லாம் சொல்லிக்கிருக்காங்க. அப்போ வந்து இந்த DA rice ஆக நமக்கு பே ஃபிக்சேஷனுக்கும் யூஸ் ஆகும், ஃபிட்மெண்ட் ஃபேக்டருக்கும் யூஸ் ஆகும். அதுவும் போக நாட்டில் வந்து விலைவாசி உயர்வுக்கு தகுந்தது மாதிரி அரசு ஊழியர்களுடைய சம்பளமும் உயரும். ஸோ இதெல்லாம் வந்து கணக்கிட்டு பார்த்தா கண்டிப்பாக வந்து வரப்போகிற காலங்களில் இந்த DA அறிவிப்புங்கிறது ஒரு முக்கியமானதாக கருதப்படும்.
இப்போ இந்த ஜனவரி மாதம் 4% உயர்றதுங்கிறது மார்ச் ஏப்ரலில் வெளிவந்து நமக்கு அறிவிப்பாக வெளிவரும். நமக்கு வந்து இதில் போனஸ், அதாவது அரியர்ஸாக கிடைக்கும். அதே மாதிரி அடுத்த ஹைக் வந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வந்து அக்டோபரில் சொல்லி நமக்கு வந்து தீபாவளி சமயத்தில் அரியர்ஸாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் தகவல். ஸோ இதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருந்தேன். இப்போ வந்து இந்த ஏஐசிபியோட அறிவிப்பின்படி 3% வந்து நவம்பர் வரைக்கும் உயர்ந்திருக்குது. அதனால் வந்து ஜனவரி 2025 படி DA வந்து 4% உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் தகவல். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.